திருமணம் அப்படிங்கிறது எந்த காலகட்டத்தில் நடக்கும், இப்போ தகுந்த காலமாங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். இந்த பொண்ணு பார்க்குறோம் ரெண்டு வருஷமா அமையலை, மாப்பிள்ளை பார்க்குறோம் ரெண்டு வருஷமா அமையலை, உங்களுடைய நட்சத்திர புள்ளி என்னங்கிறத செக் பண்ணுங்க. ஒரு ஒரு லக்னத்திற்கும் இந்த மாதிரி நட்சத்திர புள்ளிகள் அப்படிங்கிறது திருமணத்திற்குண்டான வாய்ப்பை நமக்கு கொடுக்கவே கொடுக்காது. அப்ப திருமணத்திற்கு உகந்த காலம் என்னது, இன்றைய லக்னம் உங்களுடைய அக்ஷய லக்னம் என்னது, அதற்கு திருமணத்திற்கு உகந்த காலம் என்னது அப்படிங்கிறது தெரிந்து கொண்டு உங்க வீட்டுல கல்யாணத்திற்கு முற்படுங்கள். கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். கார்த்திகை நட்சத்திரம் நாலாம் பாதத்துல ஒரு திருமணம் வந்ததுன்னா இவங்களுக்கு ஒரு திடீர் திருமணமாக நடக்கும். கேட்டு வந்தது கார்த்திகை நாலாம்ல இருந்தது, ஒரு மூணு மாசத்துக்குள்ளேயே அந்த கல்யாணம் முடிஞ்சிச்சுன்னா முடிஞ்சிருச்சு. காதல் திருமணத்துக்கு பொருத்தம்ங்கிறது பார்க்கக்கூடாது, எல்லா விதிகள்லையும் ஒண்ணுதான். பார்க்க வேண்டாம், நீங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்க அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் அவங்களுக்கு சொன்னோம். கல்யாணம் முடிஞ்சிருச்சு. கடந்த ஒன்றரை வருஷமா என் பொண்ணுக்கும் என் பையனுக்கும் பிரச்சனை இருக்குது, மருமகளுக்கும் பிரச்சனை இருக்குது, உங்களுடைய லக்னம் துலா லக்னமாக இருக்குதா, இவங்க ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள் இருக்குதான்னு மாத்திரம் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. ஏன்னா அக்ஷய லக்ன பத்ததியில திருமண உறவு ஆனாலும் சரி, இந்த எப்போ இந்த பிரச்சனை ஆகும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். வணக்கம் Aanmiga Virutcham நண்பர்களுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னோட பேர் வந்து உமா வெங்கட். நான் ஒரு அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர். நான் திருவனந்தபுரத்தில் இருக்கேன். நண்பர்கள் எல்லாருமே ஒரு நிறைய கேள்விகள் அப்படிங்கிறது கேட்பாங்க. என்னன்னா, திருமணம் அப்படிங்கிறது எந்த காலகட்டத்தில் நடக்கும், இப்போ தகுந்த காலமாங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். இப்போ நம்ம பிறந்த லக்னத்திலேயே வச்சு திருமணத்திற்கு நான் வரன் அப்படிங்கிறது பார்த்துட்டு இருக்கோம். உதாரணம் சொல்ல போனோம் அப்படின்னா, ஒருத்தங்களுக்கு வந்து கும்ப லக்னமாக இருக்குது. இந்த பெண்ணுடைய வயது அப்படிங்கிறது இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சு மாதிரி வச்சுக்கோங்க. திருமணத்திற்கு அப்போ தான் அந்த குழந்தைக்கு ஜாதகமே எடுப்பாங்க. அப்போ இவங்க இந்த ஜாதகம் எடுக்கும்போது இவங்களுக்கு உகந்த காலமா, திருமணத்திற்கு உகந்த காலமாங்கிறது ஒன்று பார்க்கணும். இப்போ மேஷ லக்னம் இவங்களுக்கு அக்ஷய லக்னமாக, நான் சொல்வது அக்ஷய லக்னம். அக்ஷய லக்னம் இவங்களுடைய வயது அனுசரித்து மேஷ லக்னமாக இருக்கும்போது இவங்களுக்கு திருமணத்திற்கு உகந்த காலமா அப்படிங்கிறத பார்க்கணும். உதாரணம், நம்மள்ட்ட வரக்கூடிய ஜாதகம் அப்படிங்கிறது ஒரு பரணி நட்சத்திரம் நாலாம் பாதம் எனக்கு வந்த போது அந்த ஆறு மாச கால அளவுகள்ல இவங்க ஒரு ஜாதகம் வந்திருக்கும், அதை எடுத்திருக்க மாட்டாங்க, விட்டுருப்பாங்க. அடுத்தது அது தொடர்பு வரணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்காது. இப்போ அவங்களுக்கு அக்ஷய லக்னம் அப்படிங்கிறது நட்சத்திர புள்ளிங்கிறது மாற்றமடையும். எப்படி மாற்றமடையும்? ஒரு ராசி கட்டத்துல ஒன்பது நட்சத்திர பாதங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஒரு ஒரு நட்சத்திரமும் ஒரு வருடம் ஒரு மாதம் பத்து நாள் அப்படிங்கிறது இயங்கும். மொத்தம் ஒரு அக்ஷய லக்னம் அப்படிங்கிறது பத்து வருடம் முதல்ல சொல்லிட்டோம், கரெக்டுங்களா? அந்த பத்து வருஷத்தை இயங்கக்கூடிய ஒரு லக்னம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகர் அந்த கடைசி நட்சத்திர பாதம் கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துல ஒருத்தங்க திருமணத்திற்காக வந்தாங்க. அந்த குழந்தையோட வயது படிப்பு முடித்து இருபத்தஞ்சுலேருந்து இருபத்தி ஆறு நடந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி காலங்கள்ல அப்ப இந்த கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இந்த ஜாதகருக்கு திருமணத்திற்குண்டான அமைப்பு இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா இருக்காது. ஏன்னா இந்த கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் திருமணத்திற்குண்டான அமைப்பு அந்த ஜாதகிக்கு கிடையாது. அக்ஷய லக்ன பத்ததி முறையில ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லலாம். சரிங்க, இந்த லக்ன மாற்றம் அப்படிங்கிறது ஆகிறது. இவங்களுக்கு மேஷ லக்னமாக இருந்த அக்ஷய லக்னம் ரிஷப லக்னமாக மாற்றமடையுது. ரிஷப லக்னத்துல கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் முதல் பாதம். அப்ப அவங்களுக்கு அப்பவும் திருமணத்திற்கு வாய்ப்பு இருக்குதான்னு கேட்டீங்கன்னா அப்பவும் திருமணத்திற்கு வாய்ப்புங்கிறது கிடையாது. என்னங்க இது புதுசா சொல்றீங்க, வர்றாங்க பாக்குறாங்க கல்யாணம் பண்றாங்க. கண்டிப்பாக உங்களுடைய அக்ஷய லக்னம் கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றோ கார்த்திகை நட்சத்திரம் இரண்டோ இருக்காது. எடுத்து பாருங்க. இன்னும் நிறைய நட்சத்திர புள்ளிகள் சம்பந்தப்படும் போது திருமணத்திற்குண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடையாது. இந்த பொண்ணு பார்க்குறோம் ரெண்டு வருஷமா அமையல, மாப்பிள்ளை பார்க்குறோம் ரெண்டு வருஷமா அமையல, உங்களுடைய நட்சத்திர புள்ளி என்னங்கிறத செக் பண்ணுங்க. ஒரு ஒரு லக்னத்திற்கும் இந்த மாதிரி நட்சத்திர புள்ளிகள் அப்படிங்கிறது திருமணத்திற்குண்டான வாய்ப்பை நமக்கு கொடுக்கவே கொடுக்காது. அப்ப இந்த கார்த்திகை ரெண்டு முடிஞ்சு கார்த்திகை மூணாம் பாதம், நான் சொன்னது கார்த்திகை ஒண்ணுல வந்தாங்கன்னா மூணாவது வருஷம், ரெண்டு வருஷம் கழிஞ்சு மூணாவது வருஷம் திருமணத்திற்கு வாய்ப்பு இருக்கான்னா வாய்ப்பு இருக்கும். அந்த லக்ன அதிபதின்னு சொல்லக்கூடியது சுக்கிரனும் அந்த கார்த்திகை நட்சத்திராதிபதின்னு சொல்லக்கூடிய சூரியனும் நல்ல நிலையில இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அடுத்த அந்த லக்னம் மாறின ஒரு ஒரு மாசத்துக்குள்ளேயே திருமணங்கிறது நடந்துருங்க. நம்ம அக்ஷய லக்ன பத்ததியில ரொம்ப ஹைலைட்டுங்கிறது தான். திருமணம் எப்ப நடக்கும் அப்படிங்கிறத நம்மளால சொல்ல முடியுமா? ரொம்ப அழகா சொல்ல முடியும். ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்துல தான் திருமணம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அப்போ இந்த பொண்ணு பார்க்குறவங்க மாப்பிள்ளை பார்க்குறவங்கள ரெண்டு வருஷமா பார்க்குறோம் கிடைக்கல, நான் மாத்திரம் பேச மாட்டேன், என் சுற்றம் என் நட்பு எங்க ஊர்ல உள்ளவங்க எங்க பக்கத்து வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே பேசுவாங்க. இதுவே ஒரு பேச்சாக இருக்கும். அப்ப திருமணத்திற்கு உகந்த காலம் என்னது, இன்றைய லக்னம் உங்களுடைய அக்ஷய லக்னம் என்னது, அதற்கு திருமணத்திற்கு உகந்த காலம் என்னது அப்படிங்கிறது தெரிந்து கொண்டு உங்க வீட்டுல கல்யாணத்திற்கு முற்படுங்கள். கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். இது கல்யாணத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா நிகழ்வுகளுக்குமே சொல்லலாம். இப்ப நான் பேசுறது கல்யாணத்துக்கு மட்டும்தான். இப்ப நான் முதல்ல சொன்னேன், இந்த கார்த்திகை நட்சத்திரம் முடிஞ்சு இந்த நாலாம் பாதத்துல ஒருத்தவங்க திருமணம் கேட்டு வர்றாங்க. ரெண்டு முடிஞ்சிருச்சு, மூணு முடிஞ்சிருச்சு, புதுசா ஒருத்தவங்க வராங்க, கார்த்திகை நாலுல திருமணத்துக்கு கேட்டு வராங்க. நான் சொல்றேன், உங்க பொண்ணு யாரையும் ஒரு பையனை விரும்புறாங்க, அவங்களுக்கு மனசுக்கு பிடித்த திருமணம் அப்படிங்கிறது தான் இருக்கும், உங்க பொண்ணுகிட்ட கேட்டு பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். இல்லைங்க அப்படியெல்லாம் என் பொண்ணு சொல்லலை. நாங்க சரிம்மா நான் சொல்றேன், என் பேரு உமா வெங்கட், என்னுடைய ஃபோன் நம்பர் உங்க பொண்ணுகிட்ட கொடுங்க, ஒரு முறை உங்க பொண்ணுகிட்ட நான் சொன்னேன், இல்லைன்னா என் பொண்ணு உங்ககிட்ட பேச சொல்லுங்க அப்படின்னு. நடந்த நிகழ்வு எந்த மாற்றமும் கிடையாது, என்கிட்ட பேச சொல்லுங்க அப்படின்னு. அவங்க போயிட்டு ஒரு ஒரு ரெண்டு நாள் கழிஞ்சு, ஆமா மேடம் என் பொண்ணுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட ஒருத்தவங்களை பழகிட்டு இருக்காங்களா, அவங்களே திருமணம் பண்ணலாமான்னு. கார்த்திகை நட்சத்திரம் நாலாம் பாதத்துல ஒரு திருமணம் வந்ததுன்னா இவங்களுக்கு ஒரு திடீர் திருமணமாக நடக்கும். கேட்டு வந்தது கார்த்திகை நாலாம்ல இருந்தது, ஒரு மூணு மாசத்துக்குள்ளேயே அந்த கல்யாணம் முடிஞ்சிச்சுன்னா முடிஞ்சிருச்சு.
காதல் திருமணத்துக்கு பொருத்தம்ங்கிறது பார்க்கக்கூடாது, எல்லா விதிகள்லையும் ஒன்று தான். பார்க்க வேண்டாம், நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்க அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் அவங்களுக்கு சொன்னோம். கல்யாணம் முடிஞ்சிருச்சு. இங்கே என்னன்னா சில ஜாதகங்கள் காதல் திருமணத்துக்குண்டான அமைப்பு அப்படிங்கிறது அங்கே காமிக்கும். சில ஜாதகங்கள் என்ன பண்ணுவாங்க, பார்த்த ஜாதகம், அதாவது போன வருஷமே ஒரு ஜாதகம் வந்திருக்கும், அதை அவங்க பார்த்துருக்க மாட்டாங்க, அதை அவங்க விட்டுருப்பாங்க, அப்புறமாட்டி பார்த்துக்கலான்னு. தாய்மாமா ஒரு வரன் கொண்டு வந்திருப்பாரு, இவங்க இந்த பெண்ணோட அப்பா அப்பாவோட தங்கச்சி ஒரு வரனை கொண்டு வந்திருப்பாங்க, இதை கொஞ்சம் பாரேன் நல்லா இருக்குன்னு, அதையும் விட்டுருவாங்க. அந்த மாதிரி உறவுகள் இருந்ததுன்னா பாருங்க, அதுலேயும் கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இது இந்த திருமணம் காதல் திருமணமாகவோ திடீர் திருமணமாகவோ நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த கார்த்திகை நட்சத்திரம் நாலாம் பாதத்துல இருக்குதா அப்படின்னா இருக்குது. ஒருத்தங்களுக்கு ரிஷப லக்னம் அக்ஷய லக்னமாக இருக்கும்போது திடீர் திருமண யோகத்தை இவங்களுக்கு கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். இந்த கன்னியா லக்னம் ஒருத்தங்களுக்கு போச்சு, கன்னியா லக்னம் அக்ஷய லக்னமாக போச்சு, ஹஸ்த நட்சத்திரம் நாலாவது பாதம், கல்யாணத்துக்கு வாய்ப்பு இருக்குதான்னா நிறையவே இருக்குது. அவங்களுக்கு சொன்னா உறவுகள்லேயே பையன் இருப்பாங்களே, பார்த்துட்டு வேண்டாம்னு சொல்லியிருப்பீங்க, அந்த பையனே போய் பாருங்கன்னு. ஆமாம் மேடம் அந்த பையனே எடுத்துக்கலாமான்னு. தாராளமாக எடுத்துக்கலாங்க, அவங்களே எடுத்துக்கோங்க. பொண்ணு இதுதான்னா பையன் அதுதாங்க, கல்யாணம் பண்ணலாம். ஏன்னா குறுகிய கால அளவுகள் இருக்குது, இதுக்கப்புறம் வாய்ப்புங்கிறது கிடையாது. மூணு வருஷம் கழிச்சு தான் வாய்ப்பு. உங்கள் பொண்ணுகிட்ட ஒரு தடவை கேட்டு பாருங்க, அந்த பொண்ணை அந்த பையனை பார்க்கலாமான்னு கேட்டதுக்கு அவளும் ஆமான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னாங்க. தாராளமாக கல்யாணம் பண்ணி வைங்க. அப்போ திருமணத்திற்கு முதல்ல தன் பெண்ணிற்கோ தன் பையனுக்கோ திருமணத்திற்குண்ட உரிய காலம் வந்துருச்சா? நம்ம என்ன சொல்லுவோம், என்னங்க குரு பார்வை வந்துருச்சு, குரு தசை வந்துருச்சு, குரு வந்து லக்னத்து ஏழாம் இடத்துலயே இருக்கிறாரு, திருமணம் நடக்கும். கண்டிப்பாங்க. குரு யாரு உங்க லக்னத்திற்கு? இப்ப எல்லாருக்குமே தெரிஞ்சது துலா லக்னம். துலா லக்னம் எல்லாருக்குமே தெரியும். துலா லக்னத்திற்கு குரு பகவான் ஆறாம் அதிபதி. அவர் ரெண்டாம் இடத்தை பார்க்கறது பிரச்சனை, ஏழாம் இடத்துல இருக்கிறது பிரச்சனை. எப்படிங்க திருமண உறவை கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க? எப்படி யோசிச்சு பாருங்க. கடந்த ஒன்றரை வருஷமா என் பொண்ணுக்கும் என் பையனுக்கும் பிரச்சனை இருக்குது, மருமகளுக்கும் பிரச்சனை இருக்குது. உங்களுடைய லக்னம் துலா லக்னமாக இருக்குதா? இவங்க ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள் இருக்குதான்னு மாத்திரம் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். சிலருக்கு மேஷ லக்னம் அக்ஷய லக்னமாக இருக்குது. நான் பார்த்த ஜாதகங்கள் இருந்ததுங்க, தைரியமா சொல்லுவோம். அது ஜாதக அமைப்புங்கிறது அப்படிதான் இருக்கும். இந்த மேஷ லக்னம் அக்ஷய லக்னமாக இருந்தது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கும், வேலை நிமித்தமாக ரெண்டு பேரும் வேறு வேறு இடத்துல இருக்கக்கூடிய தன்மைகள் கடந்த எட்டு மாசமா அவங்களுக்கு இருக்கும். கேட்டு பாருங்க, அவங்கள்ட்ட பிரச்சனை இருக்க தான் செய்யும். ஒன்றும் இல்லைன்னா ரெண்டாவது குழந்தைக்காக ரெண்டு பேரும் பிரிஞ்சிருப்பாங்க, அதுவும் நடந்திருக்குங்க, நாங்க சொல்லியிருக்கோம். ஏன்னா அக்ஷய லக்ன பத்ததியில திருமண உறவு ஆனாலும் சரி, இந்த எப்போ இந்த பிரச்சனை ஆகும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இப்போ மீன லக்னம் ஒருத்தங்களுக்கு அக்ஷய லக்னமாக போகுது. இப்போ இவங்க திருமணத்திற்கு மீன லக்னம் ஆரம்பித்த உடனே இந்த புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் திருமணத்துக்கு பார்க்கறாங்க. நீங்க பாக்குறீங்க சரி, திருமணத்திற்கு உரிய காலம்தான், ஆனா கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். வரக்கூடிய பையன் எந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு சொல்றேன், அதே மாதிரி பாருங்கன்னு சொன்னோம். சரி சொல்லுங்க அப்படின்னாங்க. நீங்க பார்க்கிற பையன் வந்து டாக்டரா இருக்கிறாங்களா, டாக்டர் ஃபீல்டில் இருக்கிறாங்களா, மெடிசன் ஃபீல்டு சம்மந்தப்பட்டதா, பேங்கிங்ல இருக்கீங்களா, ஆடிட்டிங்ல இருக்கிறதா பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோம்.
சரி மேடம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஒரே வருஷத்துல திருமணமாகி அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரிவுன்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஏங்க முதல்லயே உங்கள்கிட்ட சொன்னவேங்க, வரக்கூடிய பையன் இந்த மாதிரி அமைப்பு இருந்தாதான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம் இல்லைங்க அப்படின்னாங்க. ஆமாங்க வந்தது பார்த்தோம், பண்ண முடிச்சிட்டோம், இது பண்ணோம், நீங்க சொன்னதை ஞாபகம் வச்சுக்கலன்னு. பிரிவு வருமானா பிரிவு வரும். அவங்களுக்கு பிற அந்த பொண்ணோட பிறந்த நட்சத்திரம்ங்கிறது திருவோண நட்சத்திரம். பாருங்க, அப்போ அடுத்த ஒரு மூணு மாசம் கழிஞ்சு மூன்று வருடம் கழிந்து அந்த பெண்ணிற்கு இரண்டாம் திருமண யோகத்தை அவங்களுக்கு இருக்குது. அப்ப அதையும் சொன்னோம். நாங்க சொன்ன முறையில அந்த பொண்ணுக்கு திருமணம்ங்கிறது அமைஞ்சிருச்சுன்னா இந்த இரண்டாம் திருமண யோகத்தை அது தடுத்திருக்கும். ஆனா அவங்க கேட்கல. ரொம்ப வருத்தப்பட்டோம். ஏன்னா ஒண்ணு சொல்றோம், நம்மளை தேடி வராங்க, நம்மளை நம்பி வராங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வழிமுறைகள் சொல்லும்போது அதையும் அவங்க கவனிக்கணும். அதை கவனிக்காம கொஞ்சம் விட்டுட்டாங்க. அந்த அவசர காலத்துல எடுக்கப்பட்ட முடிவுங்கிறது அந்த திருமண வாழ்க்கையில அந்த பெண்ணோட வாழ்க்கையில ஒரு திருப்பம் அப்படிங்கிறது ஏற்படுத்திடுது. இப்ப அந்த பொண்ணு நல்லா தான் இருக்குது. திருமண வாழ்க்கை உடனே அமைஞ்சது. அந்த ஜாதகருக்கு அந்த சனி பகவானோட நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் போகும்போது இரண்டாம் திருமண வாய்ப்பை கொடுத்ததான கண்டிப்பாக கொடுத்தது. இப்ப அந்த பொண்ணு நல்லா இருக்கு. அப்ப திருமணம் எப்ப நடக்கும், எந்தெந்த காலகட்டத்துல நடக்கும், எப்ப நடக்காது, எப்ப நம்ம முயற்சி பண்ணணும், கண்டிப்பாக பெற்றோர்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக முயற்சி பண்ணணும். பொருத்தத்திற்கு எந்த ஜாதகம் எடுக்கணும், எந்த ஜாதகம் எடுக்கக்கூடாது. ஒரு சுவாரஸ்யமான விஷயம், விருச்சிக லக்னம் ஒருத்தங்களுக்கு அக்ஷய லக்னமாக போச்சு. கேட்டு வந்தாங்க, திருமணத்திற்கு பார்க்கலாமான்னு. தாராளமாக பார்க்கலாம் சொல்லியாச்சு. அனுஷ நட்சத்திர புள்ளியாக போச்சு அவங்களுக்கு. பையன் வந்து வெளிநாட்டு பையனா பாருங்கம்மா, உள்ளூர்ல தேட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். இவங்க பார்த்துட்டு வெளிநாட்டு பையன் தான் ஜாதகம் தாங்க நிறைய வருது, நாங்க தான் அதை வேண்டாம்னு சொல்றோம்னு. அம்மா அவங்களுக்கு வரக்கூடிய அந்த வீட்டில் வரக்கூடிய மருமகன் அப்படிங்கிறது வெளிநாட்டு பையனாகத்தான் இருப்பாங்க. ஒன்று வெளியூர்ல இருப்பாங்க, பெங்களூர்ல யாராட்டி வந்தா பாருங்க, அவங்கள பார்த்து முடிச்சு வைங்கன்னு சொன்னோம். ஆமாங்க ரெண்டு மூணு பெங்களூர் ஜாதகமும் வந்தது, அதை பார்க்கலாம்னு சொல்லிருங்க, பார்க்கலான்னு. அதுதாம்மா பையன் பாருங்கன்னு சொன்னோம். அப்ப உள்ளூர் பையனா வெளியூர் பையனா, ஜாதக வரன்கிறது எந்த இடத்துல இருக்கும் நம்ம சொல்ல முடியுமானா கண்டிப்பாக சொல்ல முடியும். அக்ஷய லக்ன பத்ததியில ஜாதகம் திருமண அமைப்பு, வரக்கூடிய வரன் எந்த காலகட்டத்தில் நடக்கும், திருமண உறவுல பிரச்சனை இருக்குமானா பிரச்சனை இருக்கும், அதையும் சொல்ல முடியுமானா சொல்ல முடியும். என்னுடைய லக்னம் பிறந்த லக்னத்திலேருந்து என் வயது என்னதோ, என்னுடைய வயதிற்கு ஏற்றாற்போல் என்னுடைய லக்னம் என்னதுன்னு தெரிந்து அதற்கு பலன் கூறுவது மிக சிறந்த வாய்ப்பாக இருக்கும். நண்பர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளவும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி.